துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை 9ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இந்த அதிசார பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வருகிறார். 10ஆம் இடத்தில் வருவது அவ்வளவு சிறப்பானது இல்லை என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். அதாவது 10ல குரு பதவியை கெடுக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த உச்சம் பெற்ற குருவாக இருப்பதனால் பதவியை கெடுக்காது, பதவியை மாற்றி கொடுக்கும். அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு பதவியை மாற்றி கொடுக்கும். மேலும் தமிழ் தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழில்துறையிலேயே ஒரு மாற்றம் செய்தால்தான் லாபம் கிடைக்கும் என்ற சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே மாற்றம் செய்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அமைகிறது. இந்த குருபான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஓரளவு நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவான் அதிசாரமாக 10ஆம் இடத்தில் இருந்தாலும் 9ஆம் இடத்தோட பலனையும் சேர்ந்துதான் கொடுப்பார். ஆக 9ஆம் இடம் குரு உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் கொடுக்குமோ அதை 10ஆம் இடத்திலிருந்து கொடுப்பார். ஆகவே நல்ல பாக்கியம் இருக்கிறது, குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும்.